பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. அலைக்கடலோரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையாய் மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், இங்கு சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவுதப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோவில் அமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்தே, செஞ்சலம்பு கொஞ்சும் வேலா முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. வெள்ளம் அது பள்ளம் தனிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தனிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய், எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வாகனா, செந்தூர பொட்டழகா உந்தன் சேவடியில் நான் சரணம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. ஆறுபடை வீடுடையான் எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே, எல்லளவும் பயமில்லையே.